எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, DESOLDRING PUMP எப்படி யூஸ் பண்ணுறது அதை தான் பார்க்க போகிறோம். நான் சால்ட்ரு பண்ணி அப்படி காட்ட போகிறதில்ல, எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு சும்மா மேலாப்பில் ஒரு ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன், ஒரு பவலா மட்டும் கா காட்ட போகிறேன். ஓகேங்களா? இதுதாங்க DESOLDRING PUMP. ஓகேங்களா? ஓகே, நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் வச்சுக்கணும். ஏன்னா நம்ம இந்த ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த பாயிண்ட் நம்ம டீசால்ட்ரு பண்ண போகிறோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா டீசால்டிங் பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் வழக்கம் போல் ஒரு ச ஒரு டின் டின்னும் லெட்டும் கலந்த ஒரு ஓகேவா ஒரு சால்டிங் லட்டு இது வந்து பார்த்திங்கன்னா இது வச்சுக்கணும். ரெடியாக வச்சுக்கிட்டு ஒரு நீடில் எதாவது வச்சு நம்ம கொஞ்சம் லைட்டாக ஸ்பேஸ் எடுத்துகிட்டு எந்த போர்டில் பண்ணுறோமோ அது மட்டும் அந்த பாட்டில் பாயிண்டில் மட்டும் தான் வைக்கணும். நீங்கள் பக்கத்து போனில் வச்சோம்னா சப்போஸ் இந்த கை பட்டுருக்கும் தெரியாமல் இந்த ஹீட்டில் இந்த ஹீட் வந்து பார்த்திங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி நம்ம அந்த சால்ட்ரிங் அயன் வந்து பார்த்திங்கன்னா இதில் படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்து நமக்கு எந்த போர்ட்டில் எந்த போர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டீசால்ட்ரு பண்ண போகிறோமோ அந்த போர்ட்டில் மட்டும் இந்த அந்த சால்ட்ரிங் இந்த சால்ட்ரிங் பேஸ்ட்டை வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஹீட் பண்ண ஆரம்பிக்க போகிறோம். ஓகேவா? ஹீட் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த DESOLDRING PUMP வந்து பார்த்திங்கன்னா கீழே அமைக்கிக்கணும். அப்படி அமுக்கிக்கிட்டு எந்த போர்ட்டில் நம்ம எடுக்க போகிறோமோ நம்ம இந்த கையில் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து அப்படியே கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கிட்டு அந்த ஹீட் ஆகி இந்த லெட்டு உருவானதுக்கப்புறம் டக்குன்னு இந்த பட்டன் இருக்குது பார்த்திங்கன்னா இந்த பட்டன் அமைக்கிடணும். போச்சுங்களா? அவ்வளோதான். அது மாதிரி உடனே வராது, கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு டைம் பண்ணணும். பண்ணால் சுத்தமாக எடுத்துரும். ஓகேங்களா? ஹீட் பண்ணுறோம், மேலே அமுக்கி வச்சுட்டு ஹீட் பண்ணுறோம், அமுக்கி வச்சுட்டு எதுக்கு நேரம் நம்ம பண்ணணுமோ அதை மட்டும் அப்படியே வச்சு ஹீட் பண்ணி படக்குன்னு எடுத்துடுறோம். ஓகேவா? மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இதில் மேலே மேலே அந்த சால்ட்ரிங் அயன் மேலே இது படாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் பிளாஸ்டிக் மாதிரி தான் இருக்குது, ஓரளவுக்கு சேஃப்டியாக தான் இருக்குது. நான் டைம் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் சேஃப்டியாக தான் இருக்குது. இருந்தாலும் மேக்ஸிமம் படாமல் பார்த்து பட்டாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் பட்டுட்டே இருக்கக்கூடாது. பட்டினா கண்டிப்பாக அது உருக வாய்ப்பு இருக்குது. அதனால் மேலே வச்சுட்டு லைட்டாக தள்ளி ஒரு இது இப்படி ரெண்டு மூணு டைம் பண்ணேன்னா கண்டிப்பாக எடுத்துரும். ஓகேங்களா? தான் DESOLDRING PUMP. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டீசால்ட்ரிங் விக் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒயர் மாதிரி இருக்கும். அதை விட இது கொஞ்சம் பரவாயில்லாமல் தெரி தோணுது எனக்கு. ஏன்னா அது வந்து ஒயர் கம்மியாக தான் இருக்கும், நம்ம பிடிச்சிட்டு இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில டைம் பார்த்தீங்கன்னா இது எருத்து வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இதில் எருத்து வந்ததுன்னா அந்த எருத்து இந்த இந்த லெட்டு மூலமாக வர வாய்ப்பு இருக்குது. நான் வேறு ஒரு அயன் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணேன். யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த லெட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த லெட்டு உள்ள லைட்டாக சாக்கு அடிச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அது மாதிரி சால்டிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ரப்பர் க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க, யூஸ் பண்ணி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து க்ளீன் பண்ணிக்கலாம்.
இது பிடிச்சி காட்டினா நமக்கு உள்ள ஒரு ஸ்ப்ரிங் இருக்கும், இது இருக்கும். இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே பாதி லிட்டருக்கு பார்த்தீங்களா, இந்த லெட்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் ஒரு ப்ரஷ்ஷு அது மாதிரி போட்டு நீட்டாக க்ளீன் பண்ணிக்கிற வேண்டியதான். ப்ரஷ்ஷு இல்லை ஒரு ஒரு பெஸ்ட் கிளாத்து போட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்தாங்க, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டீசால்டிங் இதுக்கை விட இந்த டீசால்டிங் பம்பு ஓகே. இது கிடச்சும் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஒரு காம்போ வாங்கினேன், ஆல்ரெடி வீடியோ பார்த்துருப்பீங்க, அந்த காம்போவில் வாங்கினது தான். தனியாக வாங்கினீங்கன்னா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி அபோவ் தான் இருக்குது. One fifty, one seventy five, two hundred range வருது. சப்போஸ் ஒன்று கம்மியாக கிடச்சா வாங்கிக்கோங்க ஒரு இது. அதுக்கப்புறம் இன்னொரு இது பார்த்தீங்கன்னா இந்த சால்ட்ரிங் என்ன சொல்கிறது, இந்த டீசால்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சேர்ந்த மாதிரி இருக்குது. இந்த இது ரெண்டு சேர்ந்த மாதிரி இருக்குது. அதுலேயே நம்ம பண்ணிக்கலாம், ஒரு கையிலேயே பண்ணிக்கலாம். ஏன்னா ரெண்டு கை வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஒரே ஹீட் பண்ணிவிட்டு அந்த ஒரே கையிலேயே ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதிலே நம்ம ஒரு கையிலே நம்ம வந்து டீசால்டிங் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஓகே, நன்றி, வணக்கம். தேவைப்பட்டுங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க DESOLDRING PUMP. Okay.